ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். மார்க்கு 2:4. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மனிதன் தன் தேவைகளை பூர்த்தி செய்ய வழிகளை கண்டுபிடிக்கிறான். ஆனால் நிறைவேற்றுவது கர்த்தர். நமது தேவைகளை பூர்த்தி செய்ய அவருக்கு நொடி பொழுது போதும். ஆனால் அவர் செயல்படுவதற்கு மனிதனையே எதிர்பார்க்கிறார். கப்பர்நகூமில் ஒரு வீடு ஜனங்களால் நிரம்பி வழிகிறது. உள்ளே இயேசு இருக்கிறார். அச்சமயத்தில் 4 பேர் ஒரு படுக்கையில் ஒருவனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அவன் திமிர்வாதத்தால் அவதிப்பட்டு கிடக்கிற ஒருவன். இயேசு குணமாக்குவார் என்று விசுவாசித்த 4 பேர் அவனை தூக்கி வருகிறார்கள். இயேசுவின் முன் இந்த மனிதனை கொண்டு போக வேண்டும் என்ற சிந்தனையில் பிரிக்கப்பட்ட கூரை வழியாய் படுக்கையை இயேசுவின் முன் இறக்கிவிட்டார்கள். இயேசு சுமந்து வந்தவர்களின் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். சுமந்து வந்தவர்களின் விசுவாசம் ஒரு மனிதனின் மீட்புக்காக கூரையை கூட பிரிக்க தயங்காத விசுவாசம். அதை கர்த்தர் கண்டார். பிரியமானவர்களே, இன்று அந்த 4 பேராக நாம் இருக்கிறோமா? நம்மால் மனிதரை எடை போட முடியாது. ஆனால் தேவையில் உள்ள ஒருவனை ஆண்டவரிடம் கொண்டு வருவதற்கு பெருமை, அகந்தை, மேட்டிமை, அலட்சிய போக்கு போன்ற கூரைகளை விசுவாசத்தோடு உடைத்தெறிய நாம் தயாரா? நம் கண்முன்னால் காணும் பிறனுடைய தேவையை உணர்ந்து தடைகளை உடைத்தெறிந்து அவனை ஆண்டவரிடம் கொண்டு வரும்போது ஆண்டவர் அவன் ஆத்மாவையும் சேர்த்து குணமாக்கி அவனை பாவத்திலிருந்து மீண்டெடுப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, பிறரை இயேசு அண்டை கொண்டு வர எங்களுக்கு தடையாய் இருக்கிற கூரைகளை தகர்த்தெறிய எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, உமது விலைமதிப்பற்ற அன்புக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களா என்பதை அடிக்கடி ஆராய்ந்து பார்த்து எங்களை திருத்திக் கொள்ளவும் உம்முடைய அழைப்புக்கு உண்மையாக இருக்கவும் கிருபை தந்தருள விண்ணப்பிக்கிறோம். தேவனே, உமது கட்டளைகளுக்கு உண்மையாக கீழ்ப்படியவும் நாங்கள் எதிர்கொள்ளுகிற எல்லா இடையூறுகளையும் சோதனைகளையும் முறியடிக்கவும் எங்களுக்கு வல்லமை தர வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறோம். தேவனே, உங்க வல்லமையான கரம் எங்கள் மீது அமர்ந்திருந்து எல்லா தீமையான சூழ்நிலைகளிலும் இருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நன்மைகளுக்காகவும் மேன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உம்முடைய நிலையான பிரசன்னத்தை எங்களுக்கு தந்து எங்கள் பாதைகளுக்கு வெளிச்சமும் தீங்குகளிலிருந்து பாதுகாவலும் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். அப்பா, எங்கள் குடும்பங்களிலும் நண்பர்களிலும் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும் எங்கள் இனஜன பந்துக்கள் திருச்சபையின் அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பசி பட்டினியோடு இருப்பவர்களுக்கு ஆகாரம் கிடைக்க செய்யுங்க. அன்பு கிடைக்காமல் தனிமையில் வாடுகிற மக்களுக்கு உங்க அன்பால் நிரப்பி ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, பலவீனமாய் சுகவீனமாய் வியாதி படுக்கையாய் இருப்பவர்களுக்கும், தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கும், கோமா ஸ்டேஜில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் அற்புதம் செய்து குணப்படுத்துங்க. அப்பா, பொல்லாத மனிதர்களிடமிருந்து சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலக தீமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிபர்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்கள் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீண்ட நாட்களாக பிள்ளைக்காக ஜெபிப்போரின் குறைகளை அகற்றி கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியாய் வாழ சந்ததி விருத்தி அடைய செய்திருங்க. திருமண வயதடைந்த பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளுங்க. படித்து முடித்து வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை தந்தருளுங்க. பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி சுக பேறுண்டாக செய்யுங்க. ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் தொல்லையில் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், வருகைக்கு ஆயத்தப்படவும், ஆளுகிறவர்கள் கர்த்தாவே உமக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாக, நேர்மையானவர்களாக, உத்தமமாய் நீதியாய் செயல்படவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.